அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை என்பது ஒரு சிறப்பான நாள். இந்த நாளுங்கிறது மாசத்தில் வரக்கூடிய நாட்களில் ஆடி அமாவாசை ஒரு சிறப்பாக நாளாக இருக்கிறது. ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதி வருது. பதினெட்டாம் பெருக்கு முடிஞ்ச உடனே பதினெட்டாம் முடிச்ச உடனே ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பான நாளாக வருகிறது. ஆங்கில தேதி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதி ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. வாழ்க்கையில் எல்லோரும் சிறப்பாக வாழ வேண்டும். வாழ்க்கையில் சிறப்பாக வாழக்கூடிய காலகட்டங்களில் அவங்கவுங்களுடைய முன்னோர்களை நினச்சிக்கணும். இந்த முன்னோர்கள் என்பது நம்மளை வழிகாட்டும் தெய்வம். நமக்கு ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் நம்மளுடைய தாய் தந்தை என்பது முதல் தெய்வமாக விளங்கக்கூடிய ஒரு இந்த தாய் தந்தையை நினைப்பதற்கு ஒரு நாள், அதுதான் ஆடி அமாவாசை. முக்கியமாக தகப்பனாரை நினைத்து கொள்வது ஒரு விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை என்பது ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாள் என்பது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டால் இந்த சூரியன். சூரியன் தான் தந்தை வழி என்ன வழியோ அந்த வழியில நடத்திக்கூடிய ஒரு சிறப்பாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த ஆடி அமாவாசை என்பது முக்கியமாக உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் கடந்து தட்சணாயன காலங்கள் வரக்கூடிய நாள் பொழுது இந்த ஆடி அமாவாசையானது ஒரு சிறப்பு. என்னையா உத்தராயண காலத்தில் தானே வருது, தட்சணாயன காலம் ஆணி ஆவணிக்கு பிறகு தானே வருது. ஆமாம், ஆண்டுகள் மாறக்கூடிய ஒரு காலகட்டங்களில் நினைவுபடுப்பது ஒரு சிறப்பாக அமைகிறது. இந்த சிறப்பை நாம் வெளிப்படுத்துறதுக்காக அமாவாசை காலமான ஒரு முக்கியமாக இருக்கும். தன்னுடைய தந்தை தகப்பனார் இறந்த பின்பு அவர்களை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு திதியாக அமைகிறது. மாசம் மாசம் தானே அமாவாசை வருது, அதில் நாங்கள் நினைச்சுட்டு தானே இருக்கோம். அது மாச அமாவாசை என்பது ஒரு சிறப்பு. மாச அமாவாசைக்கு நம்ம வந்து என்ன சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தாச்சுன்னா கறி மீன் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது யாரும் சொன்னால் கேட்கறது இல்லை. சரி, அன்னைக்கு தான் பொழுதுல ஞாபகம் இல்லாமல் வேற ஞாயிற்றுக்கிழமை தானே கறி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் இந்த கனத்த நாள் அப்படின்னு சொல்கிறது இந்த பொழுது கனத்த நாள்லாம் சிலவங்களுக்கு சொல்லுவாங்க, இந்த பாம்பு சீன்றவங்களுக்குன்னா அந்த கனத்த நாளையா நீ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது, நீ இந்த இது கறிமீன்னா சாப்பிடக்கூடாதுன்றாங்க. இந்த இது விஷயங்கள் வேண்டாம். இருந்தாலும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தன்னுடைய தந்தையாரும் தன்னுடைய தகப்பனாரோ மற்ற பெரியோர்களோ நம்மளுடைய எங்கே வந்து நிற்பாங்களா, நம்மளுடைய வீட்டில் வந்து நிற்கி, எப்பா இன்னைக்கு என்ன சோறு என்ன போட்டிருக்க, சாப்பாடு என்ன போட்டிருக்க, எனக்கு சாப்பாடு வையணுமே அப்படின்னு கேட்பாளாம். இது உண்மை.
இந்த விஷயங்கள்லாம் நம்ம உண்மையாக ஏற்றுக்கணும். இந்த காலகட்டங்களில் அமாவாசை என்பது ஒரு சிறந்த ஒரு வாக்கியம். இந்த கர்ணன் க கர்ணன் என்பவர் என்ன பண்ணார்னா நிறைய தானங்கள் பண்ணார். இந்த கடைசியில் அவர் தர்ப்பணம் பண்ண மறந்துட்டார். ஆனால் தர்ப்பணம் போய் கொடுத்ததுனால விசேஷம். தூத்துக்குடி கடற்கரையில் நான் அமர்ந்திருப்பேன், என்னிடம் வாருங்கள் தூத்துக்குடி மக்கள். அதே மாதிரி வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு அமாவாசை தர்ப்பணம் ஒரு விசேஷம். எல்லா விதமான நன்மை பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு இந்த தாய் தந்தைகளும் ஒரு முக்கியமாக ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஒரு நம்ம வீட்டில் ஒரு திருமணம் வைபோகம் எடுத்துக்கிட்டால் அந்த கரடா இல்லாமல் போயிட்டானே அப்படின்னு நம்மளை அறியாமையே பேச சொல்லக்கூடிய ஒரு விசேஷம். நம்மளுடைய தாய் நம்மளுடைய பையனுக்கோ நம்மளுடைய பொண்ணுக்கோ மற்றவாளுக்கோ கல்யாணம் ஆகும்போது நம்மளுடைய தகப்பனார் இல்லாமல் போயிட்டாரே, அவர் ஆசீர்வாதம் பண்ணுவாரே அப்படின்னு சொல்கிறது தான் நம்மளுடைய விசேஷம். அதே போல் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ்வதற்கு அமாவாசை பொழுது ஒரு சிறப்பு. ஆடி அமாவாசை பத்தொம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை பொழுதுல நமக்கு சிறப்பாக இருக்குது. அன்னைக்கு முழுசும் அந்த அமாவாசை திதி இருக்குது. ஏன்னா மறுநாளைக்கு அமாவாசை திதி இல்லை, அன்னைக்கு முழுக்க தான் இருக்குது. அன்னைக்கு இரவு பொழுது தங்குறதுனால அன்னைக்கு அமாவாசை. சிலவங்களுக்கு டவுட்டாக வரும், அமாவாசை போன வருஷம் அப்படி வந்துச்சே, அடுத்த வருஷம் அமாவாசை அப்படின்னு டவுட்டு வரும். இதெல்லாம் டவுட்டை விளக்கிட்டு இங்கே அமாவாசை பொழுதுல சிறப்பாக இருங்க. மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கடலில் வந்து குளிக்கணுமா. இந்த கடலில் குளிக்கிறது ஒரு விசேஷம். ஏன்னா நம்மளுடைய உடம்பு உப்பு, இந்த உப்பை நம்மளுக்கு யா என்ன ஆகுமானா நம்மளுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கு கடற்கரை ராஜா வந்து ஒரு தீர்த்தமாக எடுத்துக்கொள்வார். அந்த கடற்கரை இல்லாத போது நாங்கள் என்னையா செய்யிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உப்பு எடுத்து கொஞ்சம் அவங்க நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் போட்டு குளிச்சாச்சுன்னா அந்த உப்பு தண்ணியில் குளிச்சாப்புல அர்த்தமாக நம்ம தோஷங்கள் விளைகிறோம். தோஷங்கள் விளைவதற்காகத்தான் நம்மளை வந்து இந்த தர்ப்பணம், திதி, யோகா இதெல்லாம் சொல்கிறோம். இந்த யோகம்னா என்னையா அப்படின்னா நம்மளுக்கு யோகமாக வரக்கூடிய நாள், ஒரு விசேஷமாக வரக்கூடிய நாளை நாம் விசேஷத்தை எடுத்துக்கொள்வது நமக்கு காலச்சிறந்ததாக அமையும். வணக்கம். உங்களுடைய திதி வார நட்சத்திர யோகங்களில் இன்றைய பொழுது அமாவாசை பொழுதாக அமைகிறது. அமாவாசை என்பது ஒரு சிறப்பாக இருக்கிறது. இன்றைய பொழுதுன்னா நம்ம வந்து அமாவாசை தினத்தில் ஒரு விசேஷமாக எடுத்துக்கொள்வது இன்றும் இன்று பொழுது என்று சொல்வதற்குரிய ஒரு விசேஷம். அதனால தான் இன்றைய பொழுது அமாவாசை பொழுதாக அமைகிறனால் அமாவாசை தர்ப்பணம் எல்லோருக்கும் விசேஷமாக இருக்கும். வாருங்கள். வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன்.